முன்னர் குறிப்பிட்டிருந்த டிலு, பிரசாந்த், விஷ்ணு போன்றவருடைய கூட்டணியில் டிலு அவர்களும் இருக்கின்ற போது, பரமேஸ்வரன் ஆகியோர் இருக்கின்ற போது அந்த பகுதியிலே கடத்தப்படுகின்ற அல்லது போலீசாரால் கைது செய்யப்படுகிறவர்களை அவர்களோடு ஒரு குறித்த தொகையை பேசி அவர்களை வெளியில் எடுப்பதில் இவர்கள் பங்கு வகித்திருக்கின்றார்கள். அதில் அந்த குறித்த SI தர அதிகாரி அருண் அவர்கள் பிரதான ஏற்பாட்டாளராக அந்த போலீஸ் நிலையத்துக்கும் இந்த தாதா கும்பலுக்கும் இடையில் ஒரு உறவு பாலமாக செயற்பட்டிருக்கிறார் அருண் அவர்கள். அருண் அவர்கள் இப்போது இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்கின்ற போது இப்போது இருக்கக்கூடிய விசாரணை வலையமைப்பிலே இன்னும் ஒரு தகவல் கசிந்திருக்கின்றது. இனிய பாரதியின் பெயரில் இயங்கக்கூடிய பல சொத்துக்கள் அல்லது அவர் தொடர்பான பல பண பரிமாற்றல்கள் வந்து அம்பாறை மாவட்டத்தின் இப்போது கல்முனை பகுதியில் இருக்க, கல்முனை பிரதான வீதியில் இருக்கக்கூடிய ரோசி டீச்சரிடம்தான் அது தொடர்பான பல விடயங்கள் பரிமாறப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவை தொடர்பான தகவல்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிக நெருக்கமானவர்களால் பகிரப்படுகிறது. ஆனால் அவை தொடர்பில் ஒரு குற்றச்சாட்டாகத்தான் அந்த தகவலை அவர்கள் பகிர்ந்திருக்கின்றார்கள். இது விசாரணை வலையமைப்பில் இப்போது எடுத்துக்கொள்வது தொடர்பில் பரிசீலனைகள் இடம்பெறுகின்றன. பலரும் அச்சத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், இனிய பாரதியின் அவர்களுடைய IMO இப்போதும், அதாவது சமூக வலைத்தளம் வந்து இப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பது போன்ற ஒரு புகைப்படம் அல்லது அவர் இயங்கிக் கொண்டிருப்பது போன்ற அதனை அவதானித்தவர்கள் பலர் அதனை புகைப்படத்திலே உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இனிய பாரதியின் IMO இப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது இனிய பாரதியிடம் இயங்குகின்றதா அல்லது இனிய பாரதியின் சமூக வலைத்தளங்கள் இயங்குவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. ஆனால் இனிய பாரதியின் IMO இயங்குவது போன்ற ஒரு செயற்பாடு சமூக வலைத்தளங்களில் இருப்பதாக மக்கள் பலர் அச்சப்படுகின்றார்கள். அப்படியாயின் மீண்டும் இனிய பாரதி களத்துக்கு வந்து விடுவாரா என்கின்ற அச்சம் மக்களிடம் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் கல்முனையின் அபிவிருத்தியும் அல்லது கல்முனை tamil மக்களின் இருப்பு தொடர்பிலும் ஒரு இளைஞர் அமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்ட அந்த இளைஞர் அமைப்பின் பொருளாளராக இனிய பாரதியின் மிக நெருங்கிய சபா தெரிவு செய்யப்படுகிறார். அவரிடமிருந்து செல்வாக்கை பயன்படுத்தி இன்று வரைக்கும் அந்த பொருளாளராக இருக்கக்கூடியவர் எந்த ஒரு கணக்கறிக்கையும் சமர்ப்பிக்கவில்லை, அவை தொடர்பில் முழுமையான கணக்கறிக்கைகளை வெளிப்படுத்தவில்லை என்று அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய முக்கிய மூத்த நிர்வாகிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். அவர்கள் அதனை கேட்டவுடன் அவர்களை அச்சுறுத்துவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஒருவேளை இந்த கணக்கறிக்கைகள் தொடர்பான விசாரணைகள் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட போகிறது என்று தெரியாது. ஆனால் கடந்த 30ஆம் தேதி டிலு அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சிம் அட்டை முகவராக செயற்பட்ட போது இடம்பெற்ற மோசடி தொடர்பிலும் தான் விசாரணைகள், மோசடி பிரிவினரும் அந்த விசாரணை வலையமைப்புக்குள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அதனை அந்த தரப்பினர் உறுதிப்படுத்த முன்வரவில்லை.